அனைவருக்கும் வணக்கம். இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் ஒரு தொகுதி ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி. அந்த ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் ஊத்தங்கரை வலைஒலிங்கிற எங்களுடைய வலைஒலி மிக சிறப்பாக செயல்பட்டு வருது. இதனுடைய செயல்பாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த பகுதிக்கு போய் நம்ம கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் செய்யக்கூடிய நிகழ்வுகளை மிக தெளிவாக படம் பிடித்து நாங்கள் உங்களுக்கு காணொலியாக வெளியிட்டு வரோம். இப்படி செய்யப்பட்டது தான் இந்த இருபத்தி ஆறாம் தேதி மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிறந்தநாள் வந்துச்சு இல்லைங்களா? அப்போ பதினாறு இடங்களில் மிக சிறப்பான வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த வேலைகளை தனித்தனியாக படம் பிடித்து உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு ரெண்டு காணொலி வெளியிட்டிருக்கோம். ரெண்டு காணொலி வெளியிட்ட உடனே எங்களுக்கு ஏராளமான உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடச்சிருக்கு. இன்னும் இன்னும் பெரும்பான்மையான ஆதரவு எங்களுக்கு வேணுமா இருக்குது. இது பெரும்பாலான ஆதரவு இருந்தால் தான் தமிழ் தேசியத்தை மிக சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். அதனால் தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ரெண்டாவது, இந்த நிகழ்வுகளை பற்றி மொத்தமாக அந்த பகுதி பொறுப்பாளர் பாண்டியன் என்கின்ற பொறுப்பாளர் மிக தெளிவாக உங்களிடத்தில் உரையாற்றுவார். அடுத்ததாக நாளை வேற காணொளியில் சந்திப்போம். நாம் தமிழர்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் பிறந்தநாளை ஒட்டி இங்கே மத்தூரில் வந்துட்டு கொடியேற்றினாங்க. கொடியேற்றிட்டு இனிப்பு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. இனிப்பு கொடுத்துட்டு பார்த்தோன்னா ஒரு எழுநூறு ஆயிரம் அளவுக்கு மரக்கன்று, கொய்யா மரக்கன்று எல்லாம் கொடுத்தாங்க. நிறைய மக்கள்லாம் வந்துட்டு வந்து வாங்கிட்டு போனாங்க. பள்ளிக்கூடத்து பசங்க, இந்தாண்ட வே காலையிலேருந்து வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே, பூ கட்டுற அக்காலாம் எல்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க. சரி, இதோட முடிஞ்சதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா மத்தூர் பகுதியெல்லாம் ஒட்டி கொடியேற்றம்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம இப்போ கே எட்டிப்பட்டின்னு ஒரு கிராமத்தை கூப்பிட்டு போனாங்க. அங்கே போனாங்கன்னா வல்லரசன் ஒரு அண்ணன், அவங்க கிராமத்தில் இருக்கிறவங்களாம் அறுபது ஐம்பது பேர் சேர்ந்து அங்கேயும் பிரபாகரன் அவருடைய பதாகைலாம் வச்சு எல்லாம் கொடியேற்றினாங்க. அங்கேயும் இனிப்பு கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் காட்டேரி ஊராட்சியில் வந்துட்டு கொடியேற்றணும்னு சொன்னாங்க. அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். அங்கே போனால் தாதனூர்னு ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தில் ரொம்ப என்ன சொல்கிறது, காடாக இருந்தது. உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா ஒரு சாலை வசதி சரியாக இல்லை. ஒரு அந்த கிராமம் மின்சார வசதியெல்லாம் இருக்குன்னே தெரியல. அங்கே நான் உள்ளே பார்த்தா தமிழ் தேசியம் வளர்ந்துருக்குதுன்றது எடுத்துக்காட்டால் கொடி கம்பம் இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு புதுசாக கொடி பாடெல்லாம் போட்டு எல்லாருமே உறுதிமொழி ஏற்று அங்கேயும் கொடியேற்றினாங்க. இனிப்புகள்லாம் கொடுத்து மக்களிடையே வந்துட்டு ஐயா பிரபாகரன் பற்றி நம்ம பேசி தமிழ் தேசிய தலைவர் மாதிரி சொன்னோம். அதுக்கப்புறம் கீழ்குப்பம் ஊராட்சின்னு சொன்னாங்க. அங்கேயும் போனோம். அங்கேயும் வந்துட்டு உறுதிமொழிலாம் ஏற்றி கொடி ஏற்றிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மழை மழை பார்த்தோன்னா அதுலேயே பார்த்தா காட்டேரி ஊராட்சியில் கொடி கம்பம் இருக்குன்னாங்க, அங்கேயும் வரணுன்னாங்க. அப்புறம் அங்கேயும் போனோம்னா கொட்டுற மழை, நிறைய மழை வந்துகிட்டே இருந்துச்சு. அன்றைக்கி மேகமூட்டம் வேறு மாதிரி இருந்தது. அந்த மழையிலையும் பார்த்தீங்கன்னா அப்போ மழையோடு போனோம். அப்போது அண்ணன் சொன்னது தான் ஞாபகம் வந்துச்சு. பிரபாகரன் தலைமையில் இருந்த கரும்புலிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டுற ம குண்டு மழைக்கே வந்துட்டு அவங்க ஒதுங்கலை, நம்ம இந்த மலைக்கு போய் என்ன அப்படின்ற மாரி சொல்லிவிட்டு அந்த மலையிலே நின்று உறுதிமொழி எடுத்துகிட்டு அவர் கொடி ஏற்றிட்டு அப்போ இருக்கிற அங்கே இருக்கிற உறவுகளுக்கெல்லாம் இனிப்பு கொடுத்து பிறந்தநாளை வந்துட்டு கொண்டாடுற வகையில் இருந்துச்சு. அப்புறம் ஊத்தங்கரை நகரத்துக்கு வந்தோம். அங்கே நல்ல பிரம்மாண்டமாக இருந்தது, மிகப்பெரிய ஒரு கொடி கம்பம் அது. நகரத்துக்கு உண்டான கொடி கம்பன்றது போல் சிறப்பாக எல்லாம் கட்டமைப்புலாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கேயும் வந்துட்டு உறுதிமொழி ஏற்றிட்டு கொடி ஏற்றிட்டு இருக்கிற எல்லா உறவுக்கும் வந்துட்டு செடி இனிப்புகள்லாம் கொடுத்துட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தமிழ் தேசியம் வந்துட்டு இன்னும் வளர்ந்துட்டு தான் இருக்குது. எத்தனை பேர் என்ன தான் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாலும், எங்கே எத்தனை பேர் கத்திக்கிட்டு இருந்தாலும் வந்துட்டு தமிழ் தேசியன்றது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பிரபாகரன் தமிழ் தேசியத்தை வளர்த்துறதுக்காக போட்ட விதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிட்டு வருது அப்படின்றது நம்ம பார்க்க பார்க்க முடியுது நல்லா கண்ணால். அது ஊத்தங்கரையில் சுற்றி சுற்றி வந்துட்டு இங்கே வந்துட்டு எந்த ஒரு மாநில பொறுப்பாளர்களோ இல்லை வந்துட்டு முக்கிய தலைவர்களோ வந்துட்டு இங்கே வந்து ஒரு கூட்டம் போட்டு அந்த அளவுக்கு எந்த ஒரு ஏற்பாடும் இதுக்கு முன்னாடி செஞ்சதாக தெரியல. ஆனாலுமே இங்கே இருக்கிற க புலிகளே பார்த்தீங்கன்னா மூலை முடுக்கெல்லாம் கிராமத்துக்குள்ள சந்து பொந்தெல்லாம் போயிட்டு சொன்னோம்னாவே தெரியுது, நிறைய உறவுகளுக்கு வந்துட்டு நிறைய களை பணி செஞ்சுருக்காங்கன்றதை தெரிய முடியுது. ஏன்னா ஒரு சாதாரண கிராமத்தில் அங்கே வந்துட்டு ஒரு குக்கிராமம், அது ரொம்ப குக்கிராமம், தாதரன்ற கிராமம்லாம் குக்கிராமம். அந்த குக்கிராமத்துலேயும் வந்துட்டு ஒரு மின்சார வசதியில் தமிழ்நாடு அரசு வசதி கொடுக்கின்ற அந்த அளவுக்கு வசதி வந்து சேரலன்ட்டு நல்லா தெரியுது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் வளர்ந்துருக்கு. அங்கே ஒரு புலிக்கொடி ஏற்றிருக்காங்க, ஏற்றுறாங்க, அது ஏற்ற முடியுது அப்படின்றது பார்த்தா ஊத்தங்கரையில் வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப வலுவான கட்டமைப்புலாம் கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஊத்தங்கரை எங்கே இருந்து ஊத்தங்கரைன்றதுக்கு இன்றைக்கி இங்கே இருக்குது அப்படின்றத சொல்கிறது கேட்கறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நேரடியாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, மன நிறைவாக இருந்துச்சு. அந்த பிறந்தநாள் கொண்டாட்டன்றது சிறப்பாக முடிஞ்சுது அப்படின்றத மாதிரி பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சி.